Youngsters பாஸ்கெட்பால் கிளப்புடன் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் வரலாறு என்றால் பெரும்பாலான புத்தகங்கள் ஒரு இடத்திலிருந்துதான் தொடங்கும். சிந்து சமவெளி நாகரீகம். ஆனால் அந்த வரலாற்றுக்கு முன்னாலேயே தமிழ்நாட்டில் ஒரு நாகரீகம் இருந்தது என்று சொன்னால் அது உண்மை. அதற்கான உயிருள்ள சான்றுதான் ஆதிச்சநல்லூர். 3000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு. எழுத்து இல்லாத காலத்திலும் எழுத்தை நினைத்த சமூகம். இறப்புக்குப் பிறகும் வாழ்க்கை இருக்கிறது என்று நம்பிய மக்கள். இந்த வீடியோவில் ஆதிச்சநல்லூர் தொல்லியல் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான பொருட்கள், அவை சொல்லும் உண்மைகள் மற்றும் தமிழர் நாகரிகத்தின் உண்மையான ஆழம் எல்லாவற்றையும் முழுமையாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோ முடிவில் ஒரு விஷயம் மட்டும் உறுதி: தமிழன் வரலாறு எவராலும் மறைக்க முடியாதது. ஆதிச்சநல்லூர் எங்கே? ஆதிச்சநல்லூர் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. நதி, விவசாயம், கடல் அருகாமை இந்த மூன்றும் சேர்ந்த இடம் என்றால் அது ஒரு சாதாரண கிராமம் அல்ல. அது ஒரு நாகரீக மையம். இன்றைக்கு அமைதியாக இருக்கும் இந்த இடம் ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான மக்களால் வாழப்பட்ட ஒரு செழிப்பான சமூகம். காலம், அகழாய்வு வரலாறு. 1876ஆம் ஆண்டு ஒரு வெளிநாட்டு ஆய்வாளர் இந்த மண்ணை தோண்டுகிறார். அப்போதே வெளிப்படுகிறது, மண்ணுக்குள் மனித வரலாறு புதைந்திருக்கிறது என்று. 1902, 1904 இந்திய தொல்லியல் துறை முதல் முறையாக பெரிய அளவில் அகழாய்வு செய்கிறது. அதற்குப் பிறகு 2004, 2005 மீண்டும் அகழாய்வு. அப்போதுதான் இந்த இடம் உலக அளவில் கவனம் பெறுகிறது. Mudhumakkal thaazhiகள். ஆதிச்சநல்லூரின் மிக முக்கியமான கண்டுபிடிப்பு Mudhumakkal thaazhiகள். பெரிய மண் பானைகள், அதற்குள் முழு மனித எலும்புகள், மண்டையோடு, சில சமயம் குழந்தைகளின் எலும்புகள் கூட. இது எதை காட்டுகிறது? இவர்கள் இறந்தவர்களை சாதாரணமாக புதைக்கவில்லை. இறப்புக்குப் பிறகும் வாழ்க்கை தொடரும் என்று நம்பியவர்கள். இன்றும் சங்க இலக்கியங்களில் நாம் படிக்கிறோம், நடுகல் நடுதல். அதன் வேர்கள் இங்கேதான் இருக்கின்றன. மனித எலும்புகள் சொல்லும் உண்மை. ஆதிச்சநல்லூரில் கிடைத்த மண்டையோடுகள் ஒவ்வொன்றும் ஒரே மாதிரி இல்லை. சில நீளமானவை, சில அகலமானவை. இதன் அர்த்தம் என்ன? ஒரே இன மக்கள் இல்லை, பல்வேறு இனங்கள் ஒன்றாக வாழ்ந்த சமூகம். அதாவது தமிழகம் பழங்காலத்திலேயே காஸ்மோபாலிட்டன் சொசைட்டி. கருப்பு மற்றும் சிவப்பு பானைகள். கருப்பு வெளியே, சிவப்பு உள்ளே. இந்த பானைகள் சாதாரணமானவை அல்ல. இது ஒரு தொழில்நுட்பம். அந்த காலத்தில் உயர் வெப்பநிலையில் மண்ணை சுடும் அறிவு, உணவு சேமிப்பு, நீர்த்தேக்கம், வாழ்க்கை முறையே மேம்பட்டது.
இரும்பு ஆயுதங்கள், கத்திகள், ஈட்டிகள், வேளாண் கருவிகள் இவையெல்லாம் இரும்பால் செய்யப்பட்டவை. இதன் முக்கியத்துவம் என்ன? தமிழகம் இரும்பு காலத்திற்குள் மிக முன்பே நுழைந்தது. விவசாயம், போர், வேட்டையாடுதல் மூன்றிலும் தேர்ச்சி. சங்ககால வீரமரபின் மூலவிதை இங்கே இருக்கிறது. தங்க மற்றும் மணிகள், தங்க வளையல்கள், மணிகள், கற்களால் செய்யப்பட்ட அலங்காரம். இது என்ன சொல்கிறது? ஏழை சமூகம் அல்ல, செல்வம் இருந்தது, அழகு உணர்வு இருந்தது. கார்னீலியன், குவார்ட்ஸ், ஷெல் பீட்ஸ். இதன் அர்த்தம் கடல்வழி வாணிகம் இருந்திருக்கலாம். குறியீடுகள் மற்றும் எழுத்து. பானைகளில் சின்னங்கள். முழுமையான எழுத்து இல்லை, ஆனால் எழுத்துக்கு முன் எழுத்து. ஹரப்பா குறியீடுகளுடன் ஒப்பிடப்படும் சின்னங்கள். தமிழ் எழுத்து ஒரே நாளில் உருவாகவில்லை. அதற்கு ஆதிச்சநல்லூர் போன்ற அடித்தளம் இருந்தது. ஆதிச்சநல்லூர் சொல்லும் உண்மை. ஆதிச்சநல்லூர் ஒரு கிராமம் அல்ல, அது ஒரு சாட்சியம். தமிழர் வரலாறு 3000 ஆண்டுகள் பழமையானது. நாகரீகம், தொழில், கலை, இறப்பு, மறுமை, ஆன்மீகம் எல்லாமே இங்கே இருக்கிறது. வரலாறு மண்ணில் புதையலாம், ஆனால் உண்மை என்றைக்கும் புதையாது. ஆதிச்சநல்லூர் தமிழரின் அடையாளம். தமிழன் வரலாற்றின் விளிம்பில் இல்லை, வரலாற்றின் மையத்தில் இருக்கிறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். தமிழ் வரலாறு பேசும் இந்த பயணம் தொடர வேண்டும்.